கும்பகோணம் செய்தியாளர் ஆர். தீனதயாளன். திமுக ஆட்சியில் நடைபெறும் பாலியல் வன்கொடுமைகளை கண்டித்து திருவையாறில் தடையை மீறி அதிமுகவினர் ஆர்ப்பாட்டம் ஈடுபட்டனர். அதிமுகவினர் 200க்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர். தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறில் திமுக ஆட்சியில் நடைபெறும் பாலியல் வன்கொடுமைகள், பாலியல் சீண்டல்களை கண்டித்து தமிழகம் முழுவதும் அதிமுகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். காவல்துறையினர் ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி மறுத்த நிலையில் தடையை மீறி திருவையாறு கடைவீதியில் தஞ்சை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் ரெத்தினசாமி தலைமையில் 200க்கும் மேற்பட்ட அதிமுகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய கழக செயலாளர் இளங்கோவன், அம்மா பேரவை செயலாளர் ஐயப்பன், நிர்வாகிகள் சூரிய பிரகாஷ் மற்றும் கழக பொறுப்பாளர்கள் முன்னிலை வகித்தனர். இதில் ஏராளமான அதிமுக தொண்டர்கள் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்தனர்.
மகளிருக்கு காவல் நிலையம் அமைத்தார் அம்மா. அந்த மகளிர் காவலர்களே பாலியல் பலாத்காரம் செய்தது இந்த திராவிட ஆட்சி. இன்றைக்கு பல்கலைக்கழக மாணவியை பாலியல் பலாத்காரம் செய்திருக்கிறார்கள். மாணவிகளுக்கு லேப்டாப் கொடுத்த அம்மா மாணவிகளை பாலியல் பலாத்காரம் செய்ததை கண்டித்து திருவையாறில் மேற்கு தஞ்சை மாவட்டம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அனுமதி தராத காவல்துறை கைது செய்திருக்கிறது. அதை வன்மையாக கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
காவல்துறையை கண்டிக்கிறோம்.